டியர் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம், வாழ்த்துக்கள். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது முன்னோர்கள் வாக்கு. மற்ற உயிரினங்களை விட ஆறாவது அறிவு பெற்ற மனிதன் இன்னும் மகிழ்ச்சியாக சிறப்பாக இந்த பூ உலகில் வாழ வேண்டும். ஆனால் சிலருக்கு அப்படி அமைவது இல்லை. வாழ்க்கை என்பது, மனித வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமாகவே இருக்கிறது. பிரச்சனைகள் வரும், ஆனால் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஒவ்வொருவரும் ஒரு லட்சியத்தோடு போராடுகிறோம் அந்த லட்சியத்தை அடைய. ஆனால் அதற்கு தெய்வ அருள் இல்லை என்றால், அந்த தெய்வத்தின் ஒத்துழைப்பு இல்லை என்றால் அந்த லட்சியத்தை அடைவது மிக மிக கடினமாகிறது. அந்த இடத்தில்தான் ஜோதிடம் நமக்கு உதவி செய்கிறது. ஒரு குழந்தை உருவாகும் பொழுதே அந்த நவ கிரகங்களின் எந்த இடத்தில் இருக்கிறதோ அதற்கு ஏற்ப அவைகளுடைய சக்தி கூடவோ குறைவோகவோ அந்த குழந்தைக்கு அமைகிறது. அந்த குழந்தை மனிதனாகும் பொழுது அதனுடைய வாழ்க்கையும் அதை அடிப்படையாக வைத்தே அமைகிறது. எந்த நவ கிரகங்களின், எந்த கிரகங்களின் ஆற்றல் குறைவாக இருக்கிறதோ அந்த குறைபாடு அந்த மனிதனின் உடலிலும் மனதிலும் இருக்கும், வாழ்க்கையிலும் இருக்கும். எந்த கிரகங்களின் ஆற்றல் போதிய அளவு இருக்கிறதோ அந்த கிரகங்களின் நன்மைகள் அந்த மனிதன் பெரிய முயற்சி செய்யாமலேயே கிடைத்து கொண்டிருக்கும். இதுதான் அந்த ஜோதிடத்தின் ரகசியம். அப்பொழுது நாம் நம்மை பற்றி சிந்திக்க வேண்டும். நம் உடல், நம் மனம், நமது வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நிறைய தொழில் ஒருவர் செய்கிறார், ஆனால் தொழிலில் வெற்றி பெற முடியவில்லை.
தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். கடன் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் குரு புதன் கிரகத்தின் ஆற்றல் அவர் தாயின் வயிற்றில் உருவாகும் பொழுதே அங்கு குறைவாக இருந்திருக்கிறது. எனவே எந்த தொழில் செய்தாலும் அவர் வெற்றியாக செய்ய முடியவில்லை. அப்பொழுது வாழ்க்கையே அவருக்கு ஒரு போராட்டமாக மாறி வாழ்க்கையே இழக்கிறார். அந்த குடும்ப அமைதியும் குலையுறுகிறது. அப்படி இல்லாமல் ஜோதிடத்தின் மூலம் குருவும் புதனும் சுக்கிரனும் ஆற்றல் குறைவாக எனக்கு இருக்கிறது, 7-8 தடவை ஒரு தொழிலை செய்து பார்த்து விட்டேன், என்னால் ஜெயிக்க முடியவில்லை என்று இருக்கும் பொழுது அந்த போராட்டத்தை முதலில் கைவிட வேண்டும். கைவிட்டுவிட்டு தொடர்ந்து நவ கிரகங்களை வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தது ஒரு மண்டலம் 48 நாட்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த ஆற்றல் போதிய அளவுக்கு கிடைக்கத் தொடங்கும். பிறகு அவர் தொழிலில் முயற்சி செய்யும் பொழுது அது வெற்றியாக மாறும். இதன் அடிப்படையில் நாம் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு குறைக்கும் எந்த அளவுக்கு முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி பெற முடியவில்லை என்று இருக்கும் பொழுது எந்த கிரகம் அதை எனக்கு என்னுடைய லட்சியத்தை பெறாமல் தடுக்கிறது என்று கண்டுபிடித்து நவகிரக தவத்தை முதலில் செய்துவிட்டு பிறகு அந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். இதற்கு நாம் தொடர்ந்து இந்த தவத்தை செய்யும் பொழுது முன்னோர்கள் சொன்ன 16 விதமான சம்பத்துக்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உடல் நலம் வேண்டும் என்று என்னென்னவோ செய்கிறார், ஆனால் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை என்றால் அவர் தாயின் வயிற்றில் உருவாகும் பொழுதே சூரியன், சந்திரன், ராகு, கேது குறைவாக இருக்கிறது. எனவே முதலில் அவைகள் மீது தவத்தை செய்து விட்டு பிறகு உடல் நலத்திற்கான அந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது எளிதில் வெற்றி பெறலாம். தெய்வ சக்தியை முதலில் கொண்டு வந்து விட்டு பிறகு நமது முயற்சியை செய்ய வேண்டும். அல்லது எது இருக்கிறதோ அதை வாழ்க்கையில் அப்படியே மிகவும் அதிகமாக போராடாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இதை பற்றி சிந்திப்போம். நமது வாழ்க்கை என்பது ஒரு அருமையான வாழ்க்கை. அதை போராட்டமாக மாற்றிக்கொள்ளாமல் வாழ்வோம் தெய்வத்தின் துணை கொண்டு. வாழ்த்துக்கள்.